செஞ்சி மழை வெள்ளத்தில் சாலை அடித்து செல்லப்பட்டதால் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டிருக்கிறது. 500 ஏக்கர் விவசாய நிலங்கள் வெள்ள நீரில் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இது குறித்த விவரங்களுடன் செய்தியாளர் குணாநிதி இணைந்திருக்கிறார். குணாநிதி, விழுப்புரம் மாவட்டத்தில் என்னென்ன பாதிப்புகள் எவ்வளவு அளவுக்கு ஏற்பட்டிருக்கிறது, விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். அதாவது விழுப்புரம் மாவட்டத்தில் பெய்து வந்த தொடர் கனமழை மற்றும் தென்பெண்ணையாற்றில் ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக விழுப்புரம் மாவட்டம் முழுவதுமே ஒரு பெரும் சேதம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த அப்பம்பட்டு மணலப்பாடி இடையே இருக்கக்கூடிய செல்லும் சாலை என்பது வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்டதால் கிட்டத்தட்ட 500 ஏக்கர் பரப்பளவிலான விளைநிலங்களில் வெள்ள நீர் புகுந்து பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏற்கனவே கடந்த 2021ஆம் ஆண்டு இதே போல இப்படியான ஒரு பாதிப்பு ஏற்படுகிற போது அப்பகுதியில் தரைப்பாலம் அமைக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை விவசாயிகள் வைத்திருந்தாங்க. இது தற்போது அந்த கோரிக்கை நிறைவேற்றப்பட்டிருந்தால் தற்போது இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்காது என விவசாயிகள் தெரிவித்திருக்காங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500 ஏக்கர் பரப்பளவிலான விளைநிலங்கள் முழுவதுமாக மழைநீர் சூழ்ந்து பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி குணாநிதி. கனமழையால் புதுச்சேரி மற்றும் கடலூர் மாவட்ட எல்லை கிராமங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. இது குறித்த விவரங்களுடன் செய்தியாளர் இளவமுதன் இணைந்திருக்கிறார். இளவமுதன், எந்தெந்த கிராமங்கள் தண்ணீரால் சூழப்பட்டிருக்கிறது, விவரங்களை பதிவு செய்யலாம்.
அபிநய, தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு காலை முதல் பல்வேறு கிராமங்களை சூழ்ந்துள்ளது. குறிப்பாக புதுச்சேரி கடலூர் மாவட்டத்துக்கு உட்பட்ட கிராமங்களான பாகூர், குருவிநத்தம், சோரியாங்குப்பம், பெரிய ஆராய்ச்சிப்பாளையம், சின்ன ஆராய்ச்சிப்பாளையம் மற்றும் முள்ளோடை, உச்சிமேடு, கொரவள்ளிமேடு உட்பட 10க்கும் மேற்பட்ட கிராமங்கள் புதுச்சேரி சேர்ந்த கிராமங்களில் இந்த மழைநீர் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது.
அது பாத்துறேன். அது பொறுமா
இதனால் மக்கள் வீடுகளை விட்டு வெளிவர முடியாமல் வீடுகளில் அமர்ந்திருக்கும் காட்சியை நாம் பார்க்க முடிகிறது.
வேற பாருங்க.
அனைத்து சாலைகளும் ஆறுகளாகவே மாறி காணப்படுகிறது.
என்னது
எங்கு திரும்பினாலும் மழை வெள்ளத்தில் தான் மக்கள் காணப்படுகிறார்கள்.
படிப்படியா
அவர்கள் பாதுகாப்பு கருதி 2 நாட்களுக்கு முன்பே மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டது. தற்பொழுது வெள்ளப்பெருக்கு காரணமாக மீண்டும் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டதால் அவர்கள் உணவு சமைக்க வேண்டிய ஆபத்தான நிலையில் இருக்கிற காரணத்திற்காக வெளியிலிருந்து வரும் சாப்பாடை மட்டும்தான் அதுக்காக காத்திருக்கிறார்கள். அந்த வகையில் சட்டமன்ற தொகுதியின் சட்டமன்ற செந்தில்குமார் மற்றும் அந்த பகுதியை சேர்ந்த சமூக ஆர்வலர்கள் 3 வேளையும் உணவுகளை தயாரித்து கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். ஆனால் இது கிடைக்காமல் பல கிராமங்களுக்கு உள்ளே செல்ல முடியாத நிலையில் மக்கள் இருக்கிறார்கள்.
போனாடி தண்ணி தர அதிகமா வச்சுட்டேன்.
எப்பொழுது உணவு வரும் என்று காத்திருக்கும் நிலைதான் இருக்கிறது. உணவு வரும் என்று காத்திருந்து இந்த கிராமத்துக்கு 10க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் தற்பொழுது காத்திருக்கிறார்கள்.
போன தடவை தண்ணி தர அதிகமா
காலையை தொடர்ந்து மதியம் தொடர்ந்து இப்போ மாலை வேளையில் வெள்ளத்தின் அதிக நீர் அதிகமாகி கொண்டிருக்கிறது. இரவு இன்னும் அதிகமாகும் என்று காவல்துறை சார்பில் எச்சரிக்கப்பட்டுள்ளது. அபிநயா.
என்ன கத்துறாங்க?
இளமுதன், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றக்கூடிய பணிகள் எதுவும் நடக்கிறதா? அதே போல அவர்கள் முகாம்கள் வேறெங்கும் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்களா?
நிச்சயமா இந்த 10 ஏற்கனவே குறிப்பிட்ட 10 கிராமங்கள் இருந்து மக்களை வெளியேற்ற வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏனென்றால் இவை அனைத்தும் வந்து வீடுகள் வந்து பாதுகாப்பான இடையில நிலைதான் உள்ளது. ஏற்கனவே 2021ஆம் ஆண்டு இதே போல் வெள்ள நீர் வந்த பொழுது சாலைகளை கடந்துதான் சென்றது. ஆனால் மக்கள் வந்து பாதுகாப்பாக இருந்தார்கள். ஆனால் சோரியாங்குப்பம், இருளஞ்சந்தை போன்ற கிராமங்களில் வந்து ஒரு தனித்தீவு போல் காட்சியளிக்கிறது. இதே போல கடலூரில் ஏற்கனவே நம்ம வந்து பதிவு செய்திருக்கோம். கடலூர் மாவட்டத்துக்கு உட்பட்ட 2000 விளாகம் மற்றும் அழகிய நத்தம் போன்ற கிராமங்கள் வந்து தனித்தீவு ஆகியுள்ளது. அங்கிருக்கும் மக்கள் தான் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். தரைத்தளத்தில் இருக்க முடியாத மக்கள் வந்து மேல் தளத்தில் இருக்கிறார்கள். சிறிய வீடா இருந்தால் அவர்கள் மட்டும்தான் பாதுகாப்பாக கொண்டு வரப்பட்டு அருகில் உள்ள பள்ளி மற்றும் சமுதாய நலக்கூடங்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். நீரின் வெள்ளத்தின் அளவு வந்து அதிகரிக்க கொண்டே இருப்பதனால் இரவில் இவர்களுக்கு எந்த மாதிரி பாதுகாப்பு ஏற்படும் என்று தெரியவில்லை. இருப்பினும் இந்த மாதிரி பாதுகாப்பை ஏற்படுத்துவதற்கு தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் அங்கு காத்திருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி இளமுதன்.